ஹாய் ஹலோ welcome to நாங்கள் அனிகா. இன்னைக்கு பார்ட் எயிட்டுக்குள்ளே போக போகிறோம். ஸோ ஸ்டோரிக்குள்ளே வாங்க போகலாம். சோழ நாட்டின் புகழ்பெற்ற வீரர்களும் அமைச்சர்களும் தலைவர்களும் அதிகாரிகளும் அல்லவா இந்த பயங்கரமான முயற்சியில் ஈடுபட்டிருக்கிறார்கள். பழுவேட்டரையரும் அவருடைய சகோதரரும் எப்படிப்பட்டவர்கள்? அவர்களுடைய சக்தி என்ன? செல்வாக்கு என்ன? இங்கே இன்று கூடியிருக்க மற்றவர்கள் எவ்வளோ பெயரும் புகழும் செல்வாக்கும் பாக்கியகரமும் வந்தவர்கள். இத்தகைய கூட்டம் இதுதான் முதற் கூட்டமாய் இருக்குமோ? பழுவேட்டரையரின் மூடு பல்லாக்கில் மதுராந்தகரை வைத்து இவ்விதம் இன்னும் எத்தனை இடங்களுக்கு கொண்டு போயிருக்கிறாரோ? அடடா! முதிய வயதில் ஓர் இளம் பெண்ணை மணந்து கொண்டது இவருக்கு இந்த சதிகார முயற்சிக்கு எவ்வளவோ சாதகமாக போய்விட்டது. சோழ சிம்மாசனத்திற்கு உரியவர் இளவரசர் ஆதித்த கரிகாலர்தான் என்பது பற்றி இன்று வரை வந்தியத்தேவனுடைய மனதில் எவ்வித சந்தேகமும் உதிக்கவில்லை. போட்டி ஒன்று ஏற்படக்கூடும் என்று எவன் கனவிலும் கருதவில்லையோ? கண்டராதித்தனுடைய புதல்வர் மதுராந்தகரைப் பற்றி அவன் கேள்விப்பட்டதுண்டு. தந்தை போலவே புதல்வரும் சிவபக்தி செல்வர் என்று அறிந்ததுண்டு. ஆனால் அவர் ராஜ்யத்துக்கு உரிமை உள்ளவர் என்றோ அதற்காகப் போட்டியிடக் கூடியவர் என்றோ கேள்விப்பட்டதில்லை. ஆனால் நியாய நியாயங்கள் எப்படி? பட்டத்துக்கு உரியவர் உண்மையிலே யார்? ஆதித்த கரிகாலரா? மதுராந்தகரா? யோசிக்க யோசிக்க இரு தரப்பிலும் நியாயம் இருப்பதாகவே தோன்றியது. போட்டி என்று உண்மையில் ஏற்பட்டால் இவர்களில் யார் வெற்றி பெறுவார்கள்? தன்னுடைய கடமை என்ன? ஆக என்னென்னவோ மனக்கோட்டை கட்டிக்கொண்டு காஞ்சியிலிருந்து இந்த யாத்திரை கிளம்பினோமே. பட்டத்து இளவரசன் ஆதித்த கரிகாலருக்கு உகந்தபடி நடந்து கொண்டு சோழ பேரரசில் பெரிய பதவிகளை அடையலாம் என்று ஆசை பட்டோமே. காலாகாலத்தில் வாணர் குலத்தின் பூர்வீக ராஜ்யத்தை திரும்பப் பெறலாம் என்று நினைத்தோமே. இதுக்கெல்லாம் சாதனமாக எந்த புளியங்கொம்பை பிடித்தோமோ அதுவே அறுந்துவிடும் போலிருக்கிறதே. இத்தகைய சிந்தனைகளினால் வந்தியத்தேவன் இரண்டாம் முறை வந்து படுத்த பிறகு வெகு நேரம் தூக்கம் பிடிக்காமல் திண்டாடினான். கடைசியாக இரவு நாலாம் ஜாமத்தில் கிழக்கு வெளுக்கும் நேரத்தில் அவனுக்கு ஒருவாறு தூக்கம் வந்தது. மறுநாள் காலையில் உதய சூரியனுடைய செங்கிரணங்கள் சுளீர் என்று அவன் பேரில் பட்டபோது கூட வந்தியத்தேவன் எழுந்திருக்கவில்லையாம். கந்தமாறன் வந்து தட்டி எழுப்பிய போதுதான் தூக்கி வாரி போட்டுக்கொண்டு எழுந்தான். ராத்திரி நன்றாய் தூக்கம் வந்ததா என்று கந்தமாறன் விருந்தினரை உபசரிக்கும் முறைப்படி கேட்டான். பிறகு அவனாகவே, மற்ற விருந்தினரெல்லாம் தூங்கச் சென்ற பிறகு நான் இங்கு வந்து பார்த்தேன். நீ நன்றாக கும்பகர்ண சேவை செய்து கொண்டிருந்தாய் என்று சொன்னான்.
வந்தியத்தேவன் மனதில் பொங்கி எழுந்த நினைவுகளை எல்லாம் அடக்கி கொண்டு, குரவை கூத்து பார்த்துவிட்டு இங்கு வந்து படுத்ததுதான் தெரியும். இப்போதுதான் எழுந்திருக்கிறேன். அடடா, இவ்வளவு நேரமாகிவிட்டதே! உதித்து ஒரு ஜாமம் இருக்கும் போலிருக்கிறதே. உடனே நாம் கிளம்ப வேண்டும். கந்தமாறா, குதிரையை ஆயத்தம் பண்ணும்படி உன் வேலைக்காரர்களிடம் கட்டளையிடு என்றான். அழகாய் இருக்கிறது. அதற்குள் நீ புறப்படுவதுதான் என்ன அவசரம்? பத்து நாளாவது இங்கே தங்கித்தான் போக வேண்டும் என்றான் கந்தமாறன். இல்லை அப்பனே, தஞ்சாவூரில் என் மாமனுக்கு உடம்பு செவ்வையாக இல்லை. என்னல பாஷை இது? செவ்வையாக இல்லை, செவ்வையாக இல்லைன்னா என்னது புரியவில்லையே. பிழைப்பதே துர்லாபம் என்று செய்தி வந்தது. ஆகையால் சீக்கிரத்தில் அவரை போய் பார்க்க வேண்டும், உடனே புறப்பட வேண்டும் என்று ஒரே போடாகப் போட்டான் வல்லவராயன். அப்படியானால் திரும்பி வரும்போது இங்கே சில நாள் கட்டாயம் தாமதிக்க வேண்டும். அதற்கென்ன, அப்போது பார்த்து கொள்ளலாம். இப்போது நான் புறப்படுவதற்கு விடை கொடு. அவ்வளவு அவசரப்படாதே. காலை உணவு அருந்திவிட்டு புறப்படலாம். நானும் உன்னுடன் கொள்ளிட நதிவரையில் வருகிறேன். அது எப்படி முடியும்? யார் யாரோ பெரிய பெரிய விருந்தாளிகள் உன் வீட்டுக்கு வந்திருக்கிறார்களே. அவர்களை விட்டுவிட்டு உன்னிடம் பெரிய விருந்தாளி எனக்கு யாரும் இல்லை என்று கூறிய கந்தமாறன் சட்டென்று நிறுத்தி கொண்டான். வந்தவர்கள் கவனித்துக்கொள்ள என் தந்தை இருக்கிறார். அரண்மனை அதிகாரிகளும் இருக்கிறார். உன்னோடு நேற்று ராத்திரி கூட நான் அதிக நேரம் பேசவில்லை. வழிநடையிலாவது சிறிது நேரம் உன்னோடு சல்லாபம் செய்தால்தான் என் மனம் நிம்மதியடையும். அவசியம் சொல்லிக்கரையில் வந்தே தீருவேன் என்றான். எனக்கு ஆட்சேபம் ஒன்றும் இல்லை. உன் இஷ்டம், என் சௌகரியம் என்றான் வந்தியத்தேவன். ஒரு நாழிகை நேரத்துக்கு பிறகு இரு நண்பர்களும் இரு குதிரைகளையும் ஏறி சம்புவரையர் மாளிகையிலிருந்து புறப்பட்டு சென்றார்கள். குதிரைகள் மெதுவாக சென்றன. பிரயாணம் இன்பமாய் இருந்தது. மேலே காற்று சாலை புதியை வாரி அடிக்கடி அவர்கள் மேல் இறைத்ததைக் கூட அந்த நண்பர்கள் பொருட்படுத்தவில்லை. பழைய ஞாபகங்களை பற்றிய பேச்சில் அவ்வளவாக மனதை பறித்து கொடுத்தார். சிறிது நேரத்துக்கெல்லாம் வந்தியத்தேவன் கூறினான், கந்தமாறா, உன் வீட்டில் ஒரே ஒரு இரவுதான் தங்கினாலும் அது எனக்கு எவ்வளவோ பயனுள்ளதாயிருந்தது. ஆனால் ஒரே ஒரு ஏமாற்றம். உன் சகோதரியை பற்றி வடபெண்ணை நதிக்கரையில் என்னவெல்லாமோ வர்ணனை செய்து கொண்டிருந்தாய். அவளை நன்றாய் பார்க்கக்கூட முடியவில்லை.
உன் அன்னைக்கு பின்னால் ஒளிந்து கொண்டு அவள் எட்டி பார்த்தபோது அவள் முகத்தில் எட்டில் ஒரு பங்குதான் தெரிந்தது. நாணமும் மதமும் பெண்களுக்கு இருக்க வேண்டியதை விட உன் தங்கையிடம் சற்று அதிகமாகவே இருக்கிறது. கந்தமாறனுடைய வாயும் உதடுகளும் ஏதோ சொல்வதற்கு துடித்தன. ஆனால் வார்த்தை ஒன்றும் உருவாகவில்லை. ஆயினும் பாதகமில்லை. நீதான் நான் திரும்பி வரும்போது சில நாள் உன் வீட்டில் தங்க வேண்டும் என்று சொல்கிறாயே, அப்போது பார்த்து பேசிக்கொண்டால் போகிறது. அதற்குள் உன் தங்கையின் கூச்சமும் கொஞ்சம் நீங்கிவிடலாம் அல்லவா? கந்தமாறன், உன் சகோதரியின் பெயர் என்னவென்று சொன்னாய்? மணிமேகலை. அடடா, என்ன இனிமையான பெயர்! பெயரைப் போலவே அழகும் குணமும் இருந்து விட்டால். கந்தமாறன் குறுக்கிட்டு, நண்பா, உன்னை ஒன்று வேண்டிக் கொள்கிறேன். என் தங்கையை நீ மறந்துவிடு. அவளை பற்றி நான் சொன்னதையெல்லாம் மறந்துவிடு. அவள் பேச்சையே எடுக்காதே என்றான். இது என்ன கந்தமாறா, ஒரே தலைகீழ் மாறுதலாயிருக்கிறதே. நேற்று இரவு கூட உன் வீட்டுக்கு நான் மருமகனாக வரப்போவது பற்றி ஜாடையாக சொன்னாயே. அவ்விதம் நான் சொன்னது உண்மைதான். ஆனால் பிறகு வேறு நிலைமை ஏற்பட்டு விட்டது. என் பெற்றோர்கள் வேறொரு இடத்தில் என் சகோதரியை கல்யாணம் செய்து கொடுக்க முடிவு செய்து விட்டார்கள். அச்சச்சோ! மணிமேகலையும் அதற்கு சம்மதித்து விட்டாள். வந்தியத்தேவன் மனதிற்குள் மணிமேகலை வாழ்க என்று சொல்லிக் கொண்டான். மணிமேகலையை யாருக்கு கொடுக்க நிச்சயித்திருப்பார்கள் என்று ஊகிப்பதிலும் அவனுக்கு கஷ்டம் ஏற்படவில்லை. மூடு பல்லக்கிலிருந்து வெளிப்பட்ட இளவரசர் மதுராந்தகருக்குத்தான் நிச்சயித்திருப்பார்கள். ஆஹா! நேற்று ராத்திரி வந்திருக்கிற பணக்கார விருந்தாளிகளில் ஒருவரை மாப்பிள்ளையாக திட்டம் செய்திருக்கிறார்களாக்கும். கந்தமாறா, இதில் எனக்கு வியப்பும் இல்லை, ஏமாற்றமும் இல்லை. ஒரு மாதிரி நான் எதிர்பார்த்ததுதான். எதிர்பார்த்தாயா? அது எப்படி? என்னை போல் ஏழை அனாதைகளுக்கு யார் பெண்ணை கொடுப்பார்கள்? ஊரும் வீடும் இல்லாதவனை எந்த பெண் மணந்து கொள்ள இணங்குவாள்? எப்போதோ என் குலத்தை சேர்ந்த முன்னோர்கள் அரசு செலுத்தினார்கள் என்றால் அது இப்போது என்னத்துக்கு ஆகும்? நண்பா, போதும், நிறுத்து. என்னை பற்றி என் குடும்பத்தை பற்றியும் அவ்வளவு கவலைப்படுத்தாதே. நீ சொல்வது ஒன்றும் காரணமில்லை. வேறு மிக முக்கியமான காரணம் இருக்கிறது. அதை அறிந்தால் நீ ஒப்புக்கொள்வாய். ஆனால் அதை நான் இப்போது வெளிப்படுத்துவதற்கில்லை. சமயம் வரும்போது நீ தெரிந்து கொள்வாய். கந்தமாறா, இது என்ன ஒரே மர்மமாக இன்றைக்கு நீ பேசிக்கொண்டு வருகிறாயே? அதற்காக என்னை மன்னித்துவிடு. உன்னிடம் கூட நான் மனமிட்டு பேச முடியாதபடி அப்படி ஒரு பெரிய காரியம்தான். எது எப்படியானாலும் நம்முடைய சிநேகத்துக்கு எவ்வித பங்கமும் வராது என்பதை நம்பு.
விஷயம் வெளியாக வேண்டிய சமயம் வரும்போது ஓட்டமாக ஓடி வந்து உன்னிடம்தான் முதலில் சொல்வேன். அதுவரையிலும் என்னிடம் நம்பிக்கை வைத்திரு. உன்னை நான் ஒரு நாளும் கைவிட மாட்டேன் என்று நம்பு. இந்த வாக்குறுதிக்காக ரொம்ப வந்தனம். ஆனால் என்னை கைவிடும்படியான நிலைமை என்ன என்பதுதான் தெரியவில்லை. அப்படி நான் இன்னொருவரை நம்பி பிழைக்கிறவனும் இல்லை. கந்தமாறா, என்னுடைய உடைவாளையும் கைவேலையுமே நான் நம்பியிருப்பவன். அந்த உடைவாளையும் வேலையும் உபயோகிக்க வேண்டிய சந்தர்ப்பம் சீக்கிரத்தில் வரலாம். அப்போது நாம் இருவரும் ஒரே கட்சியில் நின்று தோளோடு தோள் சேர்ந்து போரிடுவோம். அதனால் உன்னுடைய நோக்கமும் கைகூடும். இது என்ன யுத்தம் சீக்கிரம் வரும் என்று எதிர்பார்க்கிறாயா? அல்லது ஈழ நாட்டில் நடக்கும் யுத்தத்துக்கு போகும் உத்தேசம் உனக்கு உண்டா? ஈழத்துக்கு நாட்டில் ஈழத்தில் நடக்கும் அழகான யுத்தத்தை பற்றி கேட்டால் நீ ஆச்சரியப்பட்டு போவாய். ஈழத்திலுள்ள நம் வீரர்களுக்காக சோழ நாட்டிலிருந்து அரிசியும் மற்ற உணவுப் பொருட்களும் போக வேண்டுமாம். வெட்கக்கேடு. நான் சொல்வது வேறு விஷயம். கொஞ்சம் பொறுமையாயிரு. சமயம் வரும்போது சொல்கிறேன். தயவு செய்து இப்போது என் வாயை பிடுங்காதே. சரி சரி, உனக்கு விருப்பமில்லை என்றால் ஒன்றும் சொல்ல வேண்டாம். வாயை கூட திறக்க வேண்டாம். அதோ கொள்ளிடமும் தெரிகிறது என்றான் வந்தியத்தேவன். உண்மையில் சற்று தூரத்தில் கொள்ளிட பெருநதியின் வெள்ளம் தெரிந்தது. சில நிமிஷ நேரத்தில் நண்பர்கள் நதிக்கரையை அடைந்தார்கள். ஆடி புது பிரவாகம் அந்த மாநதியில் கரை புரண்டு சென்றது. மறுகரை வெகு தூரத்தில் இருப்பதாக தோன்றியது. மறுகரையிலுள்ள மரங்கள் சிறிய செடிகளைப் போலிருந்தன. செக்கச் சிவந்த பெருநீர் வெள்ளம் சுழிகளும் சுழல்களுமாக வட்ட வடிவ கோலங்கள் போட்டுக்கொண்டு கும்மாளம் அடித்து கொண்டு கரையை உடைக்க பிரயத்தனம் செய்து கொண்டு ஹோ என்று இரைந்து கொண்டு கீழ்க்கடலை நோக்கி அடித்து மோதிக்கொண்டு விரைந்து சென்ற காட்சியை வந்தியத்தேவன் பார்த்து பிரமித்து நின்றான். தோணித்துறையில் ஓடம் ஒன்று நின்று ஓடந்தள்ளுவோர் இருவர் கையில் நீண்ட கோல்கள் ஆயுதமாய் இருந்தார்கள். படகில் ஒரு மனிதர்கள் ஏற்கனவே ஏறியிருந்தார். அவரை பார்த்தால் பெரிய சிவபதக்க சிகாமணி என்று தோன்றியது. கரையில் வந்து கொண்டிருந்தவர்களை பார்த்து, சாமி, படகில் வரப்போகிறீர்களா என்று படகோட்டிகளில் ஒருவர் கேட்டான். ஆம், இவர் வரப்போகிறார். கொஞ்சம் படகை நிறுத்து என்றான் கந்தமாறன். இரு நண்பர்களும் குதிரை மீதிருந்து கீழே குதித்தார்கள். யோசனை இல்லாமல் வந்துவிட்டேனே, இந்த குதிரையை என்ன செய்வது? படகில் ஏற்ற முடியுமா என்று வந்தியத்தேவன் கேட்டான்.
தேவையில்லை. நம்மை தொடர்ந்து இதோ இரண்டு ஆட்கள் வந்திருக்கிறார்கள். ஒருவன் உன் குதிரையை இங்கிருந்து கடம்பூருக்கு இட்டு வருவான். இன்னொருவன் உன்னுடைய படகில் ஏறி வந்து அக்கரையில் உனக்கு வேறு குதிரையை சம்பாதித்து கொடுப்பான் என்றான் கந்தமாறன். ஆஹா, எவ்வளவு முன் யோசனை நீ அல்லவா உண்மை நண்பன் என்றான் வந்தியத்தேவன். பாலாற்றையும் பெண்ணாற்றையும் போலதான் கொள்ளிடத்தை பற்றி நீ நினைத்திருப்பாய். இதில் குதிரையை கொண்டு போக முடியாது என்று நீ எண்ணியிருக்க மாட்டாய். ஆமாம், அவ்விதமுள்ள சோழ நாட்டு நதியை பற்றி அலட்சியம் நினைத்ததற்காக மன்னித்துவிடு. அப்பப்பா, இது என்ன ஆறு, இது என்ன வெள்ளம்! சமுத்திரத்தில் போலவல்லவா பொங்கி வருகிறது. இரு நண்பர்களுக்கும் ஒருவரை ஒருவர் தழுவிக்கொண்டு விடை பெற்று கொண்டார்கள். வந்தியத்தேவன் நதிக்கரையை ஓரமாக சென்று படகில் ஏறினான். கந்தவேல்மாறனுடன் வந்த ஆள்களில் ஒருவன் ஏறிக்கொண்டான். படகு புறப்படுவதற்காக சித்தமாயிருந்தது. ஓடக்காரர்கள் கோல் போட ஆரம்பித்தார்கள். திடீரென்று கொஞ்ச தூரத்திலிருந்து நிறுத்து, நிறுத்து, படகை நிறுத்து என்று ஒரு குரல் கேட்டது. ஓடக்காரர்கள் கோல் போடாமல் கொஞ்சம் தயங்கி நின்றார்கள். கூவிக்கொண்டு ஓடி வந்த ஆதி விரைவில் கரையை கரையருகில் வந்து சேர்ந்தான். முதற் பார்வையிலேயே அவன் யார் என்பது வந்தியத்தேவனுக்கு தெரிந்து போயிற்று. அவன் ஆழ்வார்க்கடியான் நம்பிதான். வருகிறவர் வைஷ்ணவர் என்பதை அறிந்ததும் படகில் இருந்த சைவர், விடு, படகை விடு, அந்த பாஷணையுடன் நான் படகில் வரமாட்டேன், அவன் அடுத்த படகில் வரட்டும் என்றான். ஆனால் வந்தியத்தேவன் ஓடக்காரர்களை பார்த்து, கொஞ்சம் பொறுங்கள், அவரும் வரட்டும், படகில் நிறைய இடம் இருக்கிறதே, ஏற்றிக்கொண்டு போகலாம் என்றான். ஆழ்வார்க்கடியானிடமிருந்து நேற்றிரவு நிகழ்ச்சிகளை பற்றி பல விஷயங்களை கேட்டு தெரிந்து கொள்ள வந்தியத்தேவன் விரும்பினான். ஸோ நெக்ஸ்ட்டு குடந்தை சோதிடர். குடகு நாட்டில் பிறந்து வளர்ந்த பொன்னி நதி கன்னி பருவம் கடந்ததும் தன் மணாளனாகிய சமுத்திரராஜனிடம் சென்றடைய விரும்பினாள். காடும் மேடும் கடந்து பாறைகளையும் பள்ளங்களையும் தாண்டிக் கொண்டு விரைந்து சென்றாள். சமுத்திரராஜனை நெருங்க நெருங்க நாயன்களையும் காணப்போகிறோம் என்ற குதூகலத்தினால் அவள் உள்ளம் வெம்பி உடல் பூரித்து இன்று சற்று தூரம் சென்றாள். காதலனை அணைத்து கொள்ள கரங்கள் இரண்டும் உண்டாயின. இரு கரங்களை விரித்தவாறு தாவி பாய்ந்து சென்றாள். ஆனால் உள்ளத்தில் பொங்கிய ஆர்வம் மிகுந்திருக்கும் இரு கரங்கள் போதுமென்று தோன்றவில்லை. அவளுடைய ஆசை கரங்கள் பத்து, இருபது, நூறு என்று வளர்ந்தன. அவ்வளவு கரங்களையும் ஆவலுடன் நீட்டிக்கொண்டு சமுத்திரராஜனை அணுகினாள். இவ்விதம் ஆசை கணவனை அடைவதற்குச் சென்ற மணப்பெண் பெண்ணுக்கு சோழ நாட்டு செவிலித் தாய்மார் செய்த அலங்காரங்கள்தான் என்ன? அடடா! எத்தனை அழகிய பச்சைப் புடவைகளை உடுத்தினார்கள்! எப்படியெல்லாம் வண்ண மலர்கள் சூடினார்கள்! எவ்விதமெல்லாம் பரிமள கந்தங்களைத் தூவினார்கள்! ஆஹா! இரு கரைகளிலும் வளர்ந்திருந்த புன்னை மரங்களும் கடம்பங்கரையில் வளர்ந்திருந்த புன்னை மரங்களும் மரங்களும் முத்து மலர்களையும் இரத்தினப் பூக்களையும் வாரிச் சொரிந்த அருமையை எவ்விதம் வர்ணிப்பது? தேவர்கள் பொழியும் பூமாரியும் இதற்கு இணையாகுமா? பொன்னி நதியே, உன்னைப் பார்த்துக் களிப்படையாத கன்னிப் பெண் யார்தான் இருக்க முடியும்? உன் மணக்கோல ஆடை அலங்காரங்களைக் கண்டு உள்ளம் பொங்காத மங்கை யார் இருக்க முடியும்? கல்யாணப் பெண்ணைச் சுற்றி ஊரிலுள்ள கன்னிப் பெண்கள் எல்லோரும் சூழ்ந்து கொள்வது உன்னை நாடிப் பெண்கள் கூடுவதும் இயற்கையோ அல்ல? பொன்னி தன் மணாளனைத் தாவிக்கொள்ள ஆசையுடன் நீற்றும் பொற்கரங்களில் ஒன்றுக்கு அரசியலாறு என்று பெயர். காவேரிக்குத் தென்புறத்தில் மிக நெருக்கத்தில் அரசியலாறு என்னும் அழகிய நதி அமைந்திருக்கிறது. அப்படி ஒரு நதி இருப்பது சற்றுத் தூரத்தில் இருந்து வருகிறவர்களுக்குச் சொல்லித்தான் தெரிய வேண்டும். இருபுறமும் அடர்த்தியாக வளர்ந்திருக்கும் இனிய பசுமரங்கள் அப்படி அந்நதியை மறைத்து விடுகின்றன. பிறந்தது முதல் அந்தப்புரத்தை விட்டு வெளியேற அறியாத அரசகுலக் கன்னி என்றே அரசியலாற்றைச் சொல்லலாம். அந்தக் கன்னி நதியின் அழகுக்கு இந்த உலகில் உவமையே கிடையாது. நல்லது, அந்தப்புரம் என்னும் எண்ணத்தை மறந்துவிட்டு நாயர்கள் நம்முடன் அரசியலாற்றை நெருங்கி வருவார்களா? சோலையாக நெருங்கி வளர்ந்திருந்த மரங்களிடையே புகுந்து வருவார்களா? அடடா! இது என்ன அருமையான காட்சி! அழகுக்கு அழகு செய்வது போலும் அமுதுக்கு இனிப்பு ஊட்டுவது போலும் அல்லவா இருக்கிறது? சித்திர விசித்திரமாகச் செய்த அன்ன வடிவமான வண்ணப் படகில் வீற்றிருக்கும் இந்த வனிதாமணிகள் யார்? அவர்களில் நடுநாயகமாக நட்சத்திரங்களிடையில் பூரண சந்திரனைப் போல் ஏழுலகங்களையும் ஆளப் பிறந்த சக்கரவர்த்தினியைப் போல் காந்தியுடன் விளங்கும் இந்த நாரிமணி யார்? அவளுக்கு அருகில் கை வீணையுடன் வீற்றிருக்கும் சாந்தா சுந்தரி யார்? இனிய குரல்களில் இசை பாடி நதி வெள்ளத்துடன் கீத வெள்ளமும் கலந்து பெருகச் செய்து கொண்டிருக்கும் வரும் இந்த கந்தர்வப் பெண்கள் யார்?
அவர்களில் ஒருத்தி மீனலோசனி, இன்னொருத்தி கம கமல இதழ் நயனத்தாள். ஆக வீணையை மீட்டியிருக்கிறாளே, அவளுடைய காந்தளை ஒத்த விரல்களை வீணைத் தந்திகளில் அங்குமிங்கும் சஞ்சரிக்கும் அழகைப் பார்த்துக் கொண்டிருக்கலாம். அவர்கள் இசைக்கும் கீதத்தின் இனிமைதான் என்ன என்று சொல்வது? அதைக் கேட்பதற்காக நதியின் வெள்ளம் கூட அல்லவா தன் ஓசையை நிறுத்தியிருக்கிறது. நதிகளை மரங்களில் வாழும் கிளிகளும் குயில்களும் கூட வாய் திறவா மௌனத்தில் ஆழ்ந்திருக்கின்றனவே. மனிதர்களாய்ப் பிறந்தவர்கள் கேட்கும் அந்த அமுத கானத்தைக் கேட்டுப் பரவசம் அடைவதில் வியப்பு என்ன? படகில் வரும் அந்தப் பெண்கள் என்ன பாடுகிறார்கள் கேட்கலாம். இவங்க ரெண்டு பேரும் பேசிட்டு அந்த படகுல ஏறத்துக்கு முன்னாடி என் தங்கச்சியை பற்றி கேட்காதன்னொடனே அவரோட ஃபர்ஸ்ட்டோட மைண்ட் வாய்ஸு எனக்கு வந்துச்சு. The catch the song. சோகத்தால் இதுதான் மாறிடும், கண்ணீர் விட்டால் செடியாய் பூத்திடும், என்னாகும் வா வாழ்ந்தே பார்த்திடலாம். தினம் நீ தேடும் வாழ்க்கை எங்கோ உன்னை தேடுமே, அது உனக்காக காலம் வந்தால் உன்னை சேருமே. சுடரே சுடரே முரண்கள் மாறாதே, மனம்தான் தெளிந்தால் மயக்கம் நேராதே, அழகே சுடரே அடியேங்காதே. Part nine coming soon. Thanks for வாட்சிங்.